எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களை சரணடைந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, வாராகியின் நல்லாசிகள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு பிறகு ராத்திரி ஒரு ஏழு மணிக்கு மேலே வக்ர நிவர்த்தி. அப்போ இந்த சனியுடைய ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. ரொம்ப ஆடிட்டார் சனி. ஆடினாரோ இல்லையோ, இந்த சனி பகவானை வச்சு, சனி பகவான் உங்கள் ஜாதகத்தை வச்சு உங்களை ஒரு ஆட்டம் ஆட வச்சுருப்பார். ஏண்டா இப்படி பண்ணோம் நாம், ஒரு இது நம்ம இந்த இந்த வலைக்குள்ளே நாம் ஏன் போனோம், இந்த தவறை நாம் ஏன் செய்தோம் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய வகையில், யோசிக்கிற வகையில் உங்களை வச்சுடுவார். நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய நபர், அவர் வந்து தன்னை எதிர்த்த அந்த ஒருத்தர் மேலே இவர் வேணும்னே ஒரு கேஸை போட்டு அவனை நான் என்ன பண்ணுறேன் பாருன்னார். கடைசியில் இப்போ ஏன்டா நம்ம கேஸை போட்டோம்னு முழிச்சிக்கிட்டு இருக்கார். அப்போ பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் கூட, முக்கிய தலைவர்கள் எல்லாம் கூட எப்போ இந்த ஜூன் மாதத்திலிருந்து June, July, August, September, October, November இந்த ஆறு மாதமாக சனி பகவான் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டார். என்னென்னவோ செஞ்சிட்டார் சாமி சனி பகவான். நினச்சி கூட பார்க்க முடியல. பணங்காசு கொடுத்து வச்சோம், கொடுத்த இடத்துல ஏமாற்றம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சோம், எல்லாமே இருக்குது, ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது. ஆனால் அதை தாண்டி கிரகம் வேலை செய்யுது. எதை செஞ்சாலும் நமக்கு எதிராகவே அவ பெயராக வருது. ஒரு நல்லது நடக்கணும், ஒரு ஷோ காட்டணும், எப்படியாவது ஒரு நல்ல பேர் வாங்கணும், நானும் என்னென்னவோ முயற்சி பண்ணுறேன். ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாம் எனக்கு எதிராகவே மீண்டும் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துகிறது. இதுதாங்க சனி பகவான், இதுதாங்க கால நேரம், இதுதாங்க வக்ரம். அப்போ நீங்கள் எவ்வளோதான் புத்திசாலியாக இருந்தாலும், மனிதர்கள் எவ்வளோதான் புத்திசாலியாக இருந்தாலும், உங்களை விட கால நேரம் புத்திசாலி. கால நேரம் ரொம்ப மிகுந்தது, உயர்ந்தது. கால நேரமும் கிரகமும் தான் ஜெயிக்கும். கிரகம் சொல்வதைத்தான் காலம் நேரம் கேட்கும். அப்போ நீங்கள் சொல்லி கேட்காது, நான் சொல்லி கேட்காது, கிரகம் சொல்லித்தனா கால நேரம் கேட்கும். அப்போ சனி பகவானின் வக்ரம், அவருடைய சனி பகவானின் ஆட்டம் முடிவுக்கு வருகிறது.
மீண்டும் மிரட்ட வருகிறார் சனி பகவான். எப்படி ஏழரை சனியா, கண்டக சனியா, அர்த்தாஷ்டம சனியா, கஷ்டம சனியா? அப்போ யாருக்கெல்லாம் கும்பம், Meenam, மேஷம், அப்புறம் சிம்மம், கன்னி, அதே போல் தனுசு, விருச்சகம், அப்போ கிட்டத்தட்ட எட்டு ராசி வந்து போச்சு. இப்போ மகரமும் ரிஷபம் தான் விட்டு, ரிஷபத்தையும் சேர்த்துக்க வேண்டியது தான். மகரம், மிதுனம், கடகம் மூணு பேர் தான் பேலன்ஸ். ஒம்பது பேர் வந்துட்டாங்க உள்ள. அப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தியால் நீங்கள் பட்ட கஷ்டம் என்ன, இது நான் ஆறு மாதமாக நீங்கள் பட்ட கஷ்டம் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆடாத ஆட்டமெல்லாம் சனி பகவான் வாழ்க்கையை ரொம்ப ஆட்டி படைச்சிட்டார் சாமி, ரொம்ப மாற்றிட்டாரு. தேவையெல்லாம் வாழ்க்கையே புரட்டி போட்டுடுச்சு. ஏண்டா போய் நம்ம சிக்கெல்லாம் மாட்டோம்னு இருக்குது அப்படின்னு படு வேதனையில் படக்கூடிய அன்பர்களே, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி எப்படி இருக்குங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக ப்ரீஃபாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஏப்ரல் மே மாதத்திலிருந்து மீனராசி அன்பர்கள் ஐம்பது சதவிகித மீனராசி என்பவர்கள் சிறப்பாகவே இருந்தார்கள். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மீனராசி என்பவர்கள் தான் ரேவதி நட்சத்திரம் பாதிக்கப்பட்டது, பூரட்டாதி நாலாவது பாதமும் பாதிக்கப்பட்டது, உத்திரட்டாதிக்கு பாதிப்பே இல்லை. ஏன்னா சனியுடைய சொந்த நட்சத்திரமாக போயிடுச்சு அது. அப்போ மீனராசின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா மீனத்தில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கெல்லாம் கொடிகட்டி பறக்கக்கூட எப்பயும் நார்மல் லைஃப் அவங்களுக்கு இருந்து போச்சு. அதே மீன ராசியில் இருக்கக்கூடிய புரட்டாதி நாலாவது பாதத்திற்கும் மீன ரேவதி நட்சத்திரத்திற்கும் நிறைய பாதிப்புகள் ஏற்படும். வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், ஜாப் ரிலேட்டடாக, பிஸ்னஸ் ரிலேட்டடாக. இந்த சனி வக்ரம் அப்படிங்கிற காலம் ஆறு மாத காலம் அவங்களுக்கு முள்ளு மேல் நடக்கிற மாதிரி இருந்தது. அப்போ ஒட்டு மொத்தமாக இப்போ எல்லா மூணு நட்சத்திரத்துக்கும் சமமாக ஈக்குவலாக இப்போ சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மீண்டும் ஜன்ம சனி தொடக்கம், மீண்டும் ஜன்ம சனி தொடக்கம். வாக்கியத்தின்படி வரலங்கிறீங்களா? சரி, அப்போ ஏழரை சனி தொடக்கம். எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு மூணு மாதம்தான். மார்ச் மாதத்துலேருந்து வாக்கியத்தின்படியும் சனி பகவான் வந்து அங்கே உட்காந்துருவார்.
புரியுதுங்களா? அப்போ எப்படி பார்த்தாலும் இயல்பு நிலைக்கு திரும்புகிறார் சனி பகவான். மீன ராசிக்கு மேல் கீழாக பார்த்தாலும் மீண்டும் ஏழரை சனியில் ஜென்ம சனி ஆரம்பம். கவனம் தேவை. மீன ராசி அன்பர்களே, குறிப்பாக உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை, அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஆண்களாக இருப்பார்களே ஆனால், குறிப்பாக அறுபது வயசுக்கு மேற்பட்டவர்களாக, அறுபத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டவராக இருப்பார்களே ஆனால், அப்போ அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி முப்பது வயசு முப்பத்தாறு வயசில் அந்த ஜென்ம சனி நடந்திருக்கும். அதுக்கப்புறம் முப்பது வருஷம் கழித்து அறுபத்தஞ்சு வயசில் வருது. இப்போ முதல் சனி அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள், குடும்பம் அதெல்லாம் சிறப்பாக செஞ்சு கொடுத்துருப்பார். அப்போ இப்போ உடல்நிலை ஆரோக்கியத்தில் கர்ம வினைகளை கை வைக்கிறாரு. ஏன் கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கோங்க, உங்களுக்கு நேர் ஏழாவது பாவம். இந்த வக்ர காலத்தில் என்ன நடந்ததுன்னு கன்னிராசியை கேட்டு பாருங்கள். எத்தனை அன்பர்களுக்கு கேன்சர்ஸு, வைரஸ் அட்டாக்கு, ஜாண்டிஸு, இதெல்லாம் கன்னிராசி எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க போய் கேட்டு பாருங்கள். அப்போ நம்ம சொல்வதெல்லாம் அக்யூரேட்டாக இருக்கும். ஆராய்ந்து அந்த கிரக அமைப்புகளை வச்சு ஆராய்ந்து அவ்வளோ துல்லியமாக நம்ம சொல்கிறோம். அப்போ அப்படி பார்க்கின்ற பொழுது மீன ராசி அன்பர்களை இந்த உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கவனம் தேவை. மெயினாக சுகர் இருக்கக்கூடியவங்க, பிபிஸ் இருக்கக்கூடியவங்க, சுகர் பிபி இருக்கக்கூடியவங்க, நிலையான நோய்களை கொண்டிருக்க தைராய்டு, ஸோ பர்மனெண்ட்டாக டேப்லெட் எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கவனம் செலுத்த வேண்டும். அதே போல் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், குடும்பத்தில் ஏதேனும் பிரிவுகள் இருக்குமே ஆனால் செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், செய்வினை கோளாறுகள் அல்லது மந்திர மாந்திரீக தோஷங்கள், அப்படியும் இல்லைன்னு சொன்னாக்கா வேறு ஏதேனும் எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், கூட இருந்தவனே எதிரியாக மாறிடுறது, கூட இருக்கிறவனே ஏதேனும் பாதகத்தை செஞ்சிடுறது குடும்பத்துக்கு, அவர் எதிரியாக மாறிவிடுவது, பிளாக் மேஜிக் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், இடதோஷங்கள். நான் இந்த இடதோஷங்கள் பல நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன் மீனராசிக்கு. அன்றைக்கெல்லாம் திருப்பதியில் ஒருத்தவங்க பெரிய ஆந்திராவில் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறாங்க, ஆலயத்தில் பெரிய பொறுப்பில் நல்ல போஸ்டிங்கில் இருக்கிறாங்க, ஓஹோன்னு இருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்தால் கஷ்டமாக இருக்குது. வீட்டில் பையனுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை போய் சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டான், ஆக்சிடெண்ட்டு ஒரு கேஸில் போய் மாட்டிக்கிட்டான். வெளியில் தெரிஞ்சாலே அசிங்கம். ஏன்னா அவங்க அவங்க கோவிலில் அவ்வளோ உயர்ந்த பொறுப்பில் இருக்காங்க. இன்னொரு பையன் இந்த மாதிரி அவருக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னாலே அவருக்கு ஒரு கௌரவ குறைச்சல். அது நல்ல குடும்பம். அப்போ நம்ம பதிவுகளை பார்த்துட்டு வாராகியை தேடி வராங்க, சாமி நீங்கள் தான் அப்புறம் நாங்கள் ஆந்திராவிலேருந்து பேசுகிறோம், திருப்பதியில் இந்த மாதிரி இருக்கோம்.
இந்த மாதிரி பையனுக்கு எனக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டு போச்சு சாமி, ஒரு தலைகுனிவாக இருக்குது, இந்த ஏன்னா இது மாதிரி இது மாதிரி நடந்திருக்கு, தப்பு தான் அது. அப்போ மீனராசி அன்பர்களே, இந்த மாதிரிலாம் குடும்பத்தில் வரக்கூடிய வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், பிள்ளைகளால் வரக்கூடியது, பெற்றோர்களால் வரக்கூடியது, பிள்ளைகளால் வரக்கூடியது, குடும்பத்தில் ஏற்படக்கூடிய அவப்பெயர்கள், வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள். அப்போ இந்த மாதிரியெல்லாம் தலைகுனிவுகள், வீண்பழி பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியான முறையில் மீண்டும் விலகி நல்ல பேர் திரும்பவும் அந்த இழந்த கௌரவத்தை, இழந்த பதவிகளை, இழந்த பொறுப்புகளை, அந்த போஸ்டிங்கு சஸ்பெண்டாக இருக்கலாம், டிஸ்மிஸாக இருக்கலாம். அப்போ இழந்த பதவிகளை மீண்டும் பெறுதல், இழந்த பொறுப்புகளை மீண்டும் பெறுதல், இழந்த கௌரவத்தை மீண்டும் பெறுதல், அவன் நல்ல கௌரவமான உயர்ந்த நிலைக்கு மீண்டு வரக்கூடிய அற்புதமான யோகத்தை இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி உங்களுக்கு கொடுக்கின்றது மீன ராசி அன்பர்களே. அப்போ இதே போலத்தான் வேலை வாய்ப்புகளும் இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றம், வேலையில் நல்ல முன்னேற்றம், இடமாற்றங்கள், டிரான்ஸ்ஃபர்ஸு, அல்லது வேலையில் ஏதேனும் ரிப்போர்ட்ஸ் இருந்து எங்கள் பேப்பர் கொடுத்துரு போட்டிருக்கீங்க, இல்லை பேப்பர் கொடுத்துருக்குறாங்க, அல்லது ஒரு என்கொயரி நடக்குது, சஸ்பெண்ட் ஆகிருக்கீங்க, எங்களை காப்பாற்ற முடியுமா சாமின்னா நிச்சயமாக காப்பாற்ற முடியும். எனக்கு இந்த வேலை வேணும் சாமி, திரும்ப நான் வேலை சேரணுங்க, எப்படியா என்ன வேலை சேர்த்து விடுங்க. கண்டிப்பாக கவலைப்படாதீங்க மீனராசி அன்பர்களே, மீண்டும் வேலை கிடைக்கும். அதே வேலை வேண்டுனாலும் அதே வேலை உங்களை உட்கார வைக்கலாம், அதுக்கெல்லாம் வழி இருக்குது. அப்போ வேலையில் பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் வேலை சிறப்பானதாக இருக்கும், மீண்டும் வேலை கிடைக்கும். அதே போல் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும், ரொட்டேஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும். குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். கடன் தான் சாமி பிரச்சனை, கடன் தான் சாமி என்னால் அடைக்கவே முடியலை, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும், லாபம் அதிகரிக்கும். அதனால் கடனை கட்டக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அங்கே ஏற்படும். அதே போல் மீன ராசி அன்பர்களே, குடும்பத்தில் நிலையான மகிழ்ச்சி, குழந்தை பாக்கியம், திருமண யோகம். இன்னும் திருமணம் ஆகல சாமி, என் பொண்ணுக்கு நாற்பது வயசு ஆகுது, கவலையே படாதீங்கம்மா. என்ன ஊரில் நீங்கள் இருந்தாலும் சரிதான், நல்ல மாப்பிள்ளை கிடைப்பாங்க, நல்ல வரநமயம். இரண்டாவது திருமணம் சாமி, சரிம்மா. அப்போ ஒரு சில பதிகா பரிகாரங்களை மட்டும் செஞ்சுக்கோங்க. ஏன் முதல் திருமணம் அப்படி நடந்தது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கான பரிகார நிவர்த்திகளை செஞ்சுட்டு அப்புறம் செகண்ட் மேரேஜ் பண்ணுங்கம்மா. இந்த வாழ்க்கை நிலைச்சி நிற்கும்.
அப்போ முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளிப்போன திருமணங்கள், குழந்தை பாக்கியம், ஆண் பெண் ஒற்றுமை, காதலர் பிரிவுகள், இவையெல்லாம் நல்லது, ஒற்றுமை ஏற்படும். குறிப்பாக செகண்ட் மேரேஜஸ் நல்லபடியான வயோதிக பருவத்தில் வரக்கூடிய திருமணங்கள், சிங்கிள் சைடாக வரக்கூடிய ஆசைகள், ஒருதலைபட்சமாக வரக்கூடிய ஆசைகள், வயோதிக பருவத்தில் வரக்கூடிய திருமணங்கள், அவையெல்லாம் கூட நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மீனராசி அன்பர்களே. அதே போல் இட பிரச்சனைகள், இட தோஷங்கள் இருக்குமே. ஆனால் இந்த வீடு பிரச்சனையாக இருக்கிறது, வீட்டில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, அல்லது ஃபேக்ட்ரிஸில் அது ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் கூட இடதோஷத்தை குறிக்கும். அது வாஸ்து பிரச்சனை வேறு, இடதோஷம் என்பது வேறு. இப்போ இடம் சரியில்லாமல் இருக்குன்னு அர்த்தம். அதெல்லாம் கூட உங்களுக்கு நல்ல ஒரு குரு மூலியமாக சில வார்த்தைகள் கேள்விப்பட்டு, அப்படியா சாமி, இது உண்மை, நீங்கள் சொல்கிறது கரெக்டாக சாமி, நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமானதாக இருக்கும். ஸோ இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி என்பது மீன ராசிக்கு புதிய வாழ்க்கை ஆரம்பம். எல்லாமே புதிய அனுபவமாக உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு எது நடக்கணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக வேண்டுமானால் இருக்கலாம். மெயினாக இடதோஷங்கள், ஒரு குடும்ப பிரச்சனையோ ஒரு வீடு பிரச்சனையோ இருக்குனாக்கா அங்கே குடியிருக்கக்கூடிய வீடு அல்லது தொழில் செய்யக்கூடிய இடம், அது ஒரு இடம், அது பிஸ்னஸ் சென்டராக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம். இடங்கள் தான், திசை தான் மெயின் பிரச்சனையாக இருக்கும். அது வாஸ்து பிரச்சனை வேறு, வாஸ்து என்பது வேறு, இடதோஷம் என்பது வேறு. அந்த இடம்தான் உங்களை உயர்த்தி கொடுக்காமல் இருக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய ஜோதிட ரகசியங்கள் இருக்குது. இப்போ உங்களுடைய கஷ்டங்களுக்கு என்ன காரணம் என்பதை உங்களுடைய கர்மா தான் தீர்மானிக்கும். அந்த கர்மாவை தான் நீங்கள் கவனிக்கணும். ஆகையினால் உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். அதே போல் எல்லாத்துக்கும் பரிகாரங்கள் உண்டு, பரிகாரங்கள் செய்து வைக்கப்படும். குறிப்பாக கைராசியான முறையில் கணபதி ஹோமம், கிரகப்பிரவேசம், ஆயுஷ் ஹோமங்கள், சுதர்சன ஹோமம், சண்டியாகத்திலிருந்து எல்லா விதமான பரிகார யாகங்கள், சர்ப்பசாந்தி, திலஹோமங்கள், அதெல்லாம் அந்தந்த கோவிலில் எங்கெங்கே உங்களுக்கு செய்யணுமோ அங்கங்கே செஞ்சு வைக்கப்படும். மெயினாக குறிப்பாக திருமணங்கள் அற்புதமாக தமிழில் விளக்கம் சொல்லி ஒரு மைக் எடுத்து பத்து ரூபா செலவானாலும் சிறப்பான முறையில் நிறைய இப்போ நம்ம வெளியூர்கள் வெளிநாடுகள்லாம் சென்று கூட திருமணங்கள் நடத்தி வைக்கிறோம். அப்படியெல்லாம் கைராசியான முறையில் எல்லா பூஜைகளும் வாஸ்து பூஜையிலிருந்து வாஸ்து பூஜையிலிருந்து கிரகப்பிரவேசத்திலிருந்து திருமணங்கள்லேருந்து புண்ணியாக வாஜனம், அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், உங்கள் வீட்டு அத்தனை விசேஷங்களும் ரொம்ப கைராசியான முறையில் செய்து வைக்கப்படும் என்பதையும், தேவையெனில் உலகம் முழுவதும் எங்கே மூலைக்கும் வந்து செஞ்சு கொடுக்கப்படும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். வாராகி ஆசிர்வாதம், குருநாதர் ஆசிர்வாதம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.